இந்த நாளிலே சிறப்பு விருந்தினராக வந்து மிக
கோபி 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 செல்வம் இல்லையா?
இந்த விழாவின் ஆரம்பத்திலே நம்மை மகிழ்விப்பதற்கு
आप सभी की तालियों की भरपूर ध्वनि।
विधायकगण, सांसदगण, पूर्व सैनिक,
பாராளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் சி என் அண்ணாதுரை மேடைக்கு வருமாறு.
माता जी,
आशीर्वाद।
माता जी।
जी, यहाँ के लोकप्रिय मुख्यमंत्री श्रीमान
रही है। और आइए अब नजर डालते हैं आज देश में विकास की गाथा।
வாங்க. ஆமா.
அண்ணா அண்ணா இந்த பக்கம்ண்ணா.
சார் கொஞ்சம் கொஞ்சம் கடந்தா சார்.
அண்ணா அண்ணா ராஜண்ணா.
கொஞ்சம் திரும்புங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஓஹோ, மச்சான் சந்தோஷம்.
நீ எனக்கு முன்னாடி இருக்கிற, பின்னாடி தான் இருக்கா?
முன்னாடி போயிடுப்பா, நீ முன்னாடி போப்பா. நீங்க நாலு பேர் முன்னாடி போனா
ஆ சரி.
ஒரு நிமிஷம்.
அண்ணா திருண்ணா வேஷ்டி கேறார் கண்ணாசன.
பாராளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் சி என் அண்ணாதுரை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அவங்களுடைய சேர் பண்ணி எடுத்துவாங்க. ஆர்பிஎஸ் வருகை தரும் லட்சக்கணக்கான பக்தர்களுக்காக ரூபாய் எட்டு புள்ளி இரண்டு ஏழு கோடி செலவில் இந்நிலையத்தில் பல்வேறு மேம்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. அவற்றில் ஒரு சிலவற்றை உங்களுக்கு முன்பாக கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இங்கே சுற்றுச்சூழல் கருத்தில் கொண்டு அருமையாக பார்க்கிங் வசதி உருவாக்கப்பட்டிருக்கிறது. நடைமேடை கூட மேற்பட்ட அணுகு சாலை உருவாக்கப்பட்டிருக்கின்றன. வருகை மற்றும் புறப்பாடுக்காக அலங்கரிக்கப்பட்ட முன்புற நிலைய கட்டிடம் வடிவமைக்கப்பட்டது. பிளாட்ஃபார்ம் முன்னில் புதிதாக கழிவறை கட்டப்பட்டிருக்கிறது. அழகுபடுத்தப்பட்ட பசுமை நிலையங்கள், குறிப்பாக I love Tiruvannamalai என்று சொல்லி ஒரு செல்ஃபி பாயிண்ட் உருவாக்கப்பட்டிருக்கிறது. புதிய
எம்பி அவர்களுக்கு சீனியர் டிஎம்ஏ அவர்களை நினைவு பரிசு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். டிஸ்ட்ரிக்ட் பிஜேபி பிரசிடென்ட் அவர்களுக்கு ரமேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டப்படுகிறது, கௌரவிக்கப்படுகிறது. அண்ணன் கார்த்திவேல் மாறன் அவர்களுக்கு சீனியர் டிஎம்ஏ அவர்கள் கௌரவிக்கப்படுகிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் தனது பதினேழாவது வயதில் இந்திய இராணுவ படையில் மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டைச் சேர்ந்த இருபத்தெட்டு மெட்ராஸ் என்ற அணியில் பணிபுரிந்தவர். இவர் பத்து வருடங்கள் ஜம்மு காஷ்மீரிலும் செய்த நேரத்தில் அவரது ஒரு கால் மற்றும் ஒரு கா ஒரு கண் ஊனம் அடைந்துவிட்டது என்பதை தெரிவிக்கிறோம். இதன் காரணமாக பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கு வரும் தாக்குதல் மிகையாக தடுக்கப்பட்டது. ஆகையால் அவருக்கு சேனா மெடல் என்ற விருது சீஃப் ஆஃப் ஆர்மி அவர்களால் வழங்கப்பட்டது.
அம்ரித் பாரத் திட்டத்தின் மூலமாக நிதி ஒதுக்கப்பட்டு அந்த பணி நிறைவடைந்து இன்றைக்கு ஒன்றிய அரசால் பணி முடிந்த ரயில் நிலையங்களை திறந்து வைக்கின்ற இந்த நிகழ்ச்சி குறிப்பாக திருவண்ணாமலை மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை, நீண்ட நாள் ஆவல், அந்த இந்த பகுதி மக்களுடைய தொகுதி மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றும் விதமாக
அவர் ஜம்ப் ஆகுறாரு.
ரயில் நிலைய புதுப்பித்து இந்த பகுதி மக்கள் நீங்களும் வாக்களித்து வெற்றி பெற செய்தீங்க. தொடர்ந்து ஆறாவது ஆண்டு காலமாக இந்த தொகுதி மக்களுக்காக பணி செய்து வருகிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர் பணியை ஆரம்பித்தது முதல் இன்று வரை இந்த தொகுதி மக்களுக்காக, தொகுதியுடைய மக்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப ஒன்றிய அரசை, அது பிரதமராக இருக்கட்டும், நிதி அமைச்சராக இருக்கட்டும், அல்லது முன்பு கடந்த காலத்தில் ரயில்வே அமைச்சராக இருந்த அஸ்வின் வைஷ்ணவ அவரிடத்திலும் சரி, சாரி பியூஷ் கோயலிடத்திலும் சரி, இப்பொழுது அமைச்சராக இருக்கின்ற அஸ்வின் வைஷ்ணவ் அவர்களிடத்திலும் சரி, இந்த தொகுதி மக்களுக்காக பல முறை சந்தித்து கோரிக்கைகளை வைத்து, அதே போல நாடாளுமன்றத்திலும் நான் அதிகமாக கேள்வி எழுப்புறதுல ரயில்வே துறை ஒன்று. மலைவாழ் மக்களுக்காக அதிகமாக கேள்வி எழுப்புகிறேன். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ரயில்வே துறைக்காக தான் அதிகமாக கேள்வி எழுப்பி, ஏதோ எங்களுக்காக அந்த வசதி, பணக்காரங்களுக்காக வசதிக்காக கேள்வி எழுப்பல, எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு தான். குறிப்பாக ரயில்வே துறையில் ஏழை எளிய மக்களுக்கான பயன்பாட்டுக்கு தான் புதிய ரயில் விட வேண்டும் என்ற கோரிக்கை வச்சிருக்கிறோம். பல்வேறு அடிப்படை வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வச்சதன் அடிப்படையில் திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் மூன்று ரயில் நிலையங்கள் மிகப்பெரிய ரயில் நிலையங்கள் இருக்குது. இந்த மூன்று அப்புறம் தான் போடுறேன்
அவசரம்
பேசிட்டு இருக்கும்போது எல்லாரும் ஆகணும்.
சொன்னா கேட்க மாட்டாங்க.
திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை மூன்று ரயில் நிலையங்களும் மேம்படுத்துவதற்கு பல முறை முயற்சி செய்து முதல் கட்டமாக நேரடியாக நாடாளுமன்ற உறுப்பினர் பரிந்துரைத்து பொது மேலாளரிடத்தில் ரெண்டரை கோடி மூன்று ரயில் நிலையங்கள் பெற்றுத் தரப்பட்டது. இந்த ரயில் நிலையத்துக்கும் முதல் கட்டமாக ரெண்டரை கோடி வந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஒன்றே முக்கால் கோடி வந்தது. அதுக்கப்புறம் மீண்டும் மீண்டும் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் அம்ரித் பாரத் திட்டத்தில் தேர்வு செஞ்சு இந்த மூன்று ரயில் நிலையத்துக்கு நிதி ஒதுக்கீடு எட்டரை கோடி நிதி ஒதுக்கப்பட்டு இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக சுமார் பன்னெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த பணியில் நிறைவடைந்திருக்கிறது. தொடர்ந்து
மாண்புமிகு ஸ்டாலின், மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சர் ஸ்டாலின், மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின், மாவீரன் அண்ணன் ஏவாவேலு, மாவீரன் அண்ணன் ஏவாவேலு.
தொடர்ந்து உங்களுக்காக, இந்த பகுதி மக்களுக்காக குரல் கொடுப்போம் என்று சொல்லிக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லை, இரண்டு வழி பாதை விழுப்புரத்திலிருந்து காட்பாடி வரைக்கும் இரு வழி பாதை, அதற்கான முதல் கட்ட டிபிஆர் ரிப்போர்ட்லாம் ரெடி பண்ணிட்டு அந்த பணி துவங்குவதற்கு இன்றைக்கு அந்த திட்டம் தயாராக இருக்குது. அதற்கு விரைவில் நிதி ஒதுக்கீடு செய்து அந்த பணியை மேற்கொள்வதற்கு நான் உங்களின் நாடாளுமன்ற உறுப்பினராக முயற்சி செய்வேன். விரைவில் அந்த திட்டத்தை கொண்டு வருவேன் என்று இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். அதே போல ஒரு தினசரி பேசஞ்சர் ட்ரெயின் வந்து திருவண்ணாமலையிலேருந்து சென்னைக்கு இப்போ விட்டுருக்குறாங்க. அதில் வந்து கால நேரம் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதுக்காக பயணிகள் சரியாக பயணம் செய்யலை. அந்த பயண நேரத்தை குறைத்து அது மக்கள் வந்து எளிதாக சென்னைக்கு செல்கின்ற வகையில் அதை மாற்றத்துக்கு சொல்லியிருக்கிறோம். அதே போல் புதிய பேசஞ்சர் ட்ரெயின் வந்து விழுப்புரம் வழியாகவும், புதிய எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வந்து காட்பாடி வழியாகவும் விரைவில் வர இருக்கின்றது. அதற்கான பணிகள் நாங்கள் தொடர்ந்து முயற்சி செய்வோம், விரைவில் வரும். காரணம் என்னன்னா, இதை இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து இப்போ என்எஸ்ஜி த்ரீ கேட்டகரிக்கு மாறப்போகுது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் மக்களுடைய இந்த பகுதியுடைய ரயில் பயனாளிகள் வந்து மிக குறைவு. இதனுடைய வருமானம் வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கோடி ஒன்றரை கோடி இருந்தது. இப்போ இந்த ரெண்டு வருஷத்துல இருபது கோடிக்கு மாறி இருக்கு. ஆனால் என்எஸ்ஜி த்ரீ ஃபைவ்லேருந்து ஃபோருக்கு மாறி இருக்குது. ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஃபோருக்கு மாற்றிருக்கிறாங்க. இப்போ இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துல அது த்ரீக்கு மாற்ற போகிறாங்க. த்ரீக்கு மாற்றினா தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். காரணம், நம்ம பகுதி மக்கள் ரயில்வே இந்த ரயில்வே ஸ்டேஷனையும் ரயில் ப பயன்பாட்டையும் நம்ம அதிகப்படுத்துறதால அந்த அந்த அளவுக்கு கேட்டகரி இந்த ரயில் நிலையம் உயர்ந்து பல்வேறு பணிகள் வருவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற அளவுக்கு மாறி இருக்கின்றது. எனவே தொடர்ந்து இந்த பகுதியுடைய வளர்ச்சிக்கும் குறிப்பாக ரயில்வே துறை ஒன்றிய அரசிலிருந்து என்னென்ன நிதியை கேட்டு பெற வேண்டுமோ அதற்கு உங்களின் சார்பாக நான் நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வருவேன் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை என்னை உருவாக்கிய தொகுதி மக்களுக்கும் எனக்கு வாய்ப்பளித்த மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு துணை முதலமைச்சர், மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி நன்றி. ஒரு விஷயத்தை மறந்துட்டேன். நமக்காக இந்திய இராணுவத்தில் பணிபுரிந்து நமக்காக உழைத்திட்ட ஹவில்தார் ராஜேந்திரன் அவர்களுக்கு.
தலைவர் தளபதி மாவீரன் அண்ணன் ஏவாவேலு, மாவீரன் அண்ணன் ஏவாவேலு, எதிலும் வல்லவர் அண்ணன் ஏவா மண்ணின் மைந்தர் அண்ணன் ஏவாவேலு, மாவீரன் அண்ணன் ஏவாவேலு, மண்ணின் மைந்தர் அண்ணன் ஏவாவேலு.
Prize distribution, drawing competition, first prize Karunya Sri. Karunya Sri first prize. Prize Anbalagan. Anbalagan, M. Anbalagan second prize. Second prize G. Gokularaman. Third prize Second prize R. Sharvantika Sri. Okay. Third prize.
माननीय मंत्री महोदय, राजस्थान सरकार इस समय हमारे साथ पधार चुके हैं और आपका भी अपने अपने स्वागत करते हैं।
அப்படியே அனுப்புப்பா பிறகு.
और दौड़े नहीं, आराम से। ये बुलंद आवाज है। भारत माता की जय, भारत माता की जय, भारत माता की जय। आप थोड़ा धैर्य रखें, बैठे, खड़े नहीं होंगे।
भारत भारत माता की, भारत माता की। थाने।
சார் கொஞ்சம் நவரு வழி விடு சார். நீங்க அப்படியே வந்துருங்க சார். சார் அண்ணா கீழே அங்க ஒயர் நான் அவருங்க.
பாரத் மாதா கே ஜெய், பாரத் மாதா கே ஜெய். மாதரம் மாதரம் மாதரம். தமிழின தளபதி ஸ்டாலின், தமிழின தளபதி ஸ்டாலின், தமிழின தளபதி ஸ்டாலின். மாவீரன் அண்ணன் ஏவாவேலு, மாவீரன் அண்ணன் ஏவாவேலு, மண்ணின் மைந்தர் அண்ணன் ஏவாவேலு.
Punjab Sindh Gujarat Maratha Dravida Utkal Banga Vindhya Himachal Yamuna Ganga Jana Gana मंगलदायक जय हे भारत भाग्य जय हे जय हे जय हे जय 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 हे।
சார், இருங்க சார்.
இல்ல, அவங்க இது கட்டுறது.
இருட்டா தெரியுது வேற. இது ஓரமாக வைங்க. இங்கே.